அமைக்கும் போது அடிப்படையா நம்ம ஒரு கோணத்தை வைத்து கொண்டுதான் அதற்கு அடுத்து மற்ற கோணங்கள் எல்லாமே அமைக்க போறோம். முதலாவது நம்ம அமைக்க போற கோணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக 60 பாகை கோணம் அமைக்க போறோம். கோணங்கள் அமைக்கிறதுல மிகவுமே அடிப்படையான விடயம் என்னன்னா, எவ்வாறு 60 பாகை கோணம் அமைத்தல் அப்படின்ற ஒரு பேசிக் வந்து உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த பேசிக் தெரிந்தாதான் அதற்கு அடுத்த கோணங்கள் வரையக்கூடியதா இருக்கும். இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுடைய பென்சிலையும் ரூலரையும் பயன்படுத்தி ஒரு நேர்கோடு ஒன்று அமைக்கணும். சரியா? ஒரு நேர்கோடு ஒன்று வரைங்க பார்ப்போம். இந்த நேர்கோடு வரைந்ததுக்கு அப்புறமா நான் சொல்ற ஒவ்வொரு ப்ரொசீஜரையும் நான் சொல்லும் போது நீங்க அதே நேரத்துல செய்து கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வரைகிறதுக்கு ஈஸியா இருக்கும். முதல்ல ஒரு நேர்கோடு வரைங்க, பென்சிலையும் ரூலரையும் பயன்படுத்தி. அதற்கு பிறகு உங்க கவராயத்துல ஒரு விருப்பமான அளவு எடுத்து என்ன செய்ய போறோம்னா ஒரு வில் வெட்ட போறோம். கவராயத்தை வந்து இந்த இடத்துல வைங்க. கவராயத்தினுடைய முள்ளை இந்த இடத்துல வைத்து கவராயத்தினுடைய பென்சில் வந்து உங்களுக்கு விருப்பமான ஒரு நீளத்துக்கு எடுத்துக்கொண்டு என்ன செய்ய போறீங்கன்னா, அந்த நீளத்தை வைத்து ஒரு அரைவட்ட வில் வரைய போறோம். ஒரு அரைவட்ட வில் வரைய போறோம். முதல்ல என்ன செய்யணும், 60 பாகை தான் அடிப்படை. நேர்கோடு அமைத்து கவராயத்தை அந்த வட்டத்தின் மத்தியில் வைத்து பென்சிலை வந்து உங்களுக்கு விருப்பமான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வைத்துக் கொள்ளலாம். வைத்துக்கொண்டு ஒரு அரைவட்ட வில் வரைய போறோம். சரியா? பாருங்க, நான் இந்த மாதிரி கவராயத்தை வைத்துக்கொண்டு அரைவட்ட வில் ஒன்று வரைந்திருக்கிறேன். இதுதான் அந்த அரைவட்ட வில். ஓகே, கவராயத்துல இந்த புள்ளியில கவராயத்தினுடைய முள்ளை வைத்து, சரியா, அந்த கவராயத்தினுடைய கூர்முனையை இந்த இடத்தில் வைத்து ஒரு அரைவட்ட வில் நான் வரைந்திருக்கிறேன். அடுத்து என்ன செய்யணும்னா, நீங்க வந்து அந்த நம்ம ஒரு அளவிடை எடுத்தோம் தானே இந்த இடத்துல இருந்து இந்த வில் வரைகிறதுக்கு, அந்த அளவிடையை மாற்றக்கூடாது. அந்த அளவிடையை மாற்றாமல் இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா, கவராயத்து அந்த அளவிடை, அதாவது இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளையும் பென்சிலையும் வைத்து இந்த ஒரு அரைவட்டம் வரைந்தோம் தானே, அந்த அளவிடையை மாத்தாம இப்ப என்ன செய்யணும்னா, கவராயத்தினுடைய முள்ளை இந்த இடத்துல இந்த அரைவட்டத்தினுடைய கீழ்ப்பக்க வில்லும் நேர்கோடும் சந்திக்கும் இடத்தில் வைத்து ஒரு வில் வெட்ட போறீங்க. அதே அளவிடையை வைத்துக்கொண்டு கவராயத்தின் முள் இங்க இருக்கும். சரியா? கவராயம் இப்படி இருக்குன்னா கவராயத்தின் முள் இங்க இருக்கும். கவராயத்தின் பென்சிலை இந்த இடத்துல வைத்து ஒரு வில், இந்த மாதிரி ஒரு வில் வெட்ட போறீங்க. இந்த வில் வெட்டுனதுக்கு அப்புறமா நம்ம 60 பாகை வரையலாம். இந்த வில் வெட்டுனதுக்கு அப்புறமா என்ன செய்ய போறோம்னா, நம்ம கவராயத்தை இப்ப இந்த பக்கம் எடுத்துருவோம். சரியா? வெளியில எடுத்துட்டு இப்போ உங்களோட மற்ற பென்சிலையும் ரூலரையும் வைத்துக்கொண்டு இதனை இணைக்க போகிறோம். அதாவது இந்த அரைவட்டம், இந்த பச்சை நிற அரைவட்டம் வரைகிறதுக்கு ஒரு புள்ளி பயன்படுத்தணும் தானே, அந்த புள்ளியையும், ஓகே, அந்த புள்ளியையும் அடுத்தது நம்ம வில் வெட்டுறதுக்கு ஒரு புள்ளி பயன்படுத்தணும். சரியா? வில் வெட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வில் ஒண்ணு வெட்டி இருக்கிறோம் தானே, இந்த வில் இந்த அரைவட்டத்தை சந்திக்கும் புள்ளியையும் ஆரம்பத்தில் நாம் பயன்படுத்திய அந்த புள்ளியையும் இணைத்து ஒரு நேர்கோடு அமைக்க வேண்டும். பாருங்க எவ்வாறு நேர்கோடு அமைக்கிறேன்னு. இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு நேர்கோடு அமைக்கும் போது அதுதான் உங்களுடைய 60 பாகையாக இருக்கும். அதுதான் 60 பாகையாக இருக்கும். சரியா? திரும்ப ஆரம்பத்துல இருந்து ஒரு முறை சொல்றேன் பாருங்க. என்ன செய்தோம்? ஃபர்ஸ்ட் மிகவுமே இலகுவான ஒரு வேலை. ஆரம்பத்துல ஒரு நேர்கோடு வரையணும். நேர்கோடு வரைந்துட்டு கவராயத்துல உங்களுக்கு விருப்பமான ஒரு அளவிடையை எடுத்து, ஓகே, உங்களுக்கு விருப்பமான ஒரு அளவிடையை எடுத்து அந்த கவராயத்தின் முள்ளை இந்த நேர்கோட்டின் மத்தியில் வைத்து ஒரு அரைவட்ட வில் வரைய வேண்டும். பிறகு என்ன செய்ய போறோம்னா, அந்த அரைவட்ட வில்லு வரைகிறதுக்கு நம்ம கவராயத்துல ஒரு நீளம் பயன்படுதுன்னு, ஒரு விருப்பமான நீளம், அந்த நீளத்தை மாத்தாம அந்த நீளத்தை இப்ப என்ன செய்யணும்னா, இந்த வில்லின் கீழ்ப்பக்க முனையும் நேர்கோடும் சந்திக்கும் புள்ளியில் அந்த கவராயத்தினுடைய முள்ளை வைத்து பென்சிலால் ஒரு வில் வெட்ட வேண்டும், இன்னொரு வில் வெட்ட வேண்டும். அந்த அளவிடையை மாற்றிவிடக் கூடாது. தற்போது இந்த நேர்கோட்டில், சரியா, முதல்ல இந்த வில் வரைகிறதுக்கு பயன்படுத்தின அந்த புள்ளியும் இந்த வில்லும் சந்திக்கிற புள்ளியும் இணைத்து ஒரு நேர்கோடு வரைந்தீங்கன்னா 60 பாகை இலகுவாக கிடைக்கும். லாஸ்டா ஒரு ரீகேப் மாதிரி பார்ப்போம். ஒரு நேர்கோடு வரையணும். இப்போ உங்களுக்கு விருப்பமான ஒரு நீளம் எடுத்து கவராயத்துல ஒரு வில் வெட்டுங்க. சரியா? வில் வெட்டுங்க, அரைவட்ட வில். அடுத்து வேற ஒண்ணும் செய்ய தேவையில்ல, அந்த அதே அளவிடையை வைத்து இங்கே கவராயத்தின் முள் இருக்க மாதிரி இன்னொரு வில் வெட்டுங்க. சரியா? இங்கே இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து, அப்ப பென்சில் எங்க இருக்கும்? இங்க இருக்குமா? இந்த இடத்துல ஒரு குட்டி வில். கடைசியா இப்போ கவராயம்லாம் வெளியே எடுத்துட்டு, ஆரம்பத்துல நம்ம வட்டம் வரைகிறதுக்கு ஒரு அரைவட்டம் பயன்படுத்திருந்தானே, இந்த இடத்துல உங்க கவராயம் வந்து ஒரு தடம் மாதிரி பதிச்சிருக்கும். சரியா? அந்த முள்ளாங்கன குத்தி வரைகிறனால ஒரு தடம் மாதிரி பதிச்சிருக்கும். அந்த தடத்தையும் இந்த வில்லும் அரைவட்டமும் சந்திக்கிறதையும் இணைத்து வரையும் போது இந்த மொத்த கோணம், சரியா, இந்த மொத்த கோணம் தான் 60 பாகையாக இருக்கும். 60 பாகையை அடிப்படையா வைத்துக்கொண்டு கோண இருசம கூறாகிய முறைகளை வைத்துக்கொண்டுதான் அடுத்தடுத்த கோணங்கள் எல்லாமே நம்ம அமைக்க போறோம்.